தோழர்களே வணக்கம். நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி வந்து தூத்துக்குடி மாவட்டம் பெருங்குளம் ஊர்ல இருந்து ஏரலுக்கு போகக்கூடிய ஒரு பிரதான சாலை. இந்த சாலையினுடைய அவலத்தை பாருங்க. சரியாக அந்த ரோடு சரியாக அந்த பாதையில் அமைஞ்சா இருக்கு. இதை விட்டு லேசாக நவுண்டா கூட விபத்துக்கள், வண்டியில் வந்து ச விரண்டு விழக்கூடிய ஒரு அபாயம். பள்ளம் இந்த பக்கம் தெற்கு பக்கம் லேசாக டயர் நவுண்டுனா பள்ளம். இந்த நிலைமையில கூட இப்படி இருக்குது இந்த ரோடு. அதில் கல்லை தூக்கி வச்சுருக்காங்க பாருங்க. இதுக்கு அங்கே வண்டி இதாச்சுன்னா ஸ்லிப் ஆயிடும். இப்படி ஒரு அபாயகரமான நிலைமையில இந்த ரோடு இருக்குது. ஆகவே இந்த நெடுஞ்சாலைத்துறை வந்து என்ன பண்ணணும்னா, சாலை போக்குவரத்து துறை வந்து இதை உடனடியாக சரி பண்ணணும். இப்போ பாருங்க, இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவுமே இந்த விளிம்புல தான் இருக்குது. அந்த ரோட்டுடைய விளிம்பே அரித்து போயிருக்கு. அதாவது இந்த ரோட்டுக்கு இங்கே ஒரு அடி வந்தால் தான் வண்டி வாகனங்கள் போக முடியும். அந்த பக்கம் ஒரு வண்டி வந்துன்னா விலக முடியாது. எந்த நேரத்திலும் ஆபத்து வரலாம், உயிரிழப்பு ஏற்படலாம். அதை கவனத்தில் கொண்டு வர்றதுக்காக நாங்கள் வந்து இன்றைக்கி அரசு பிள்ளை குழுமத்தின் சார்பாக இந்த சிறுவண்டம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும், தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும், குறிப்பாக தமிழகத்தினுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும், உதயநிதி அவர்களுக்கும், துணை முதல்வர் அவர்களுக்கும் இந்த கோரிக்கையை கவனமாக நாங்கள் பதிவு செய்கிறோம், அழுத்தமாக பதிவு செய்கிறோம். இந்த இதெல்லாம் உடனடியாக சரி செய்வதற்கு ஒரு போர்க்கால ஆணையை பிறப்பிக்கணும். ஏன்னா ஒரு பிரதான சாலை, தினசரி அதிகமான வாகனங்கள் ஏரல் நோக்கி சென்று கொண்டிருக்கு. திருவண்ணத்திலிருந்து வரக்கூடிய வாகனங்கள்லாம் இந்த பாதையில் தான் அதிகமாக போகுது. இது போக வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்களும் இந்த பாதையில் அதிகமாக பயணிக்கக்கூடிய ஒரு சூழல் இப்போ உருவாகிருக்கு. இதெல்லாம் கவனத்தில் கொண்டு உடனடியாக போர்க்கால அடிப்படையில் இந்த பாதையை செப்பனிடணும். இந்த பகுதியெல்லாம் கொஞ்சம் பள்ளமான பகுதிகளை மேடாக்கி பொருட்களை ஜல்லி ம ஜல்லிகளை கொண்டு தட்டி மணலை கொண்டு தட்டி நிரப்பி பண்ணால் தான் விபத்திலிருந்து மக்களை பாதுகாக்கும் அப்படிங்கிற கோரிக்கையை அழுத்தமாக வைக்கும். தமிழக அரசுக்கு வைக்கும், மாவட்ட ஆட்சியருக்கு வைக்கும், தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியருக்கு, நெடுஞ்சாலைத்துறைக்கு வைக்கும், சாலை போக்குவரத்து துறைக்கு வைக்கும், அரசு கோரிக்கை நாங்கள் வைக்கும். அரசு குழுமத்திலிருந்து சட்டமன்ற.